கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றான். இந்த வசனத்தோடு யோவான் தன்னுடைய பதிலை முடிக்கிறார். ஆனால் மிக தெளிவாய் சொல்றாரு, இந்த இயேசுவாகிய தேவகுமாரனிடத்தில் விசுவாசமா யார் இருக்கிறானோ அவனுக்கு தான் சொர்க்கலோக பாக்கியம் இருக்கிறது, நித்திய ஜீவன் உடையவனாய் இருக்கிறான். யாராவது இயேசுவை நம்புனாங்கன்னா இனிமேல் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பாங்க இல்லை, இப்பயே அவங்க நித்திய ஜீவனை உடையவங்களா இருக்கிறாங்க. ஆனா இந்த இயேசுவாகிய தேவகுமாரனை யாராவது விசுவாசிக்கலைன்னா அவங்களுக்கு அந்த பரலோக பாக்கியம் கிடைக்காது, அவன் ஜீவனை காண முடியாது. அதுக்கு பதிலா கடவுளுடைய கோபம்தான் அவன் மேல நிற்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சுவிசேஷத்தை இந்த ஒரே வசனத்துல அருமையான தேவ மனிதனாகிய யோவான் ஸ்நானகன் அடக்கிட்டார். பிரியமானவர்களே, எத்தனையோ வழிகள் இந்த பூமியில இருக்குதுங்கிறாங்க. எந்த பாதையில வந்தாலும் மலையின் உச்சியை அடையலான்னு சொல்லி எம்மதமும் சம்மதம்னு சொல்றாங்க. ஆனா யோவான் சொல்றாரு, குமாரன் கிட்ட யாரு விசுவாசமா இருக்கிறாங்களோ, இயேசுவாகிய தேவனுடைய குமாரனை யாரு மனசார நம்புறாங்களோ, விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நித்திய ஜீவன் இருக்கிறது. அவரை விசுவாசியாதவங்களுக்கு அவங்க எவ்வளோ தான தர்மம் பண்ணாலும், எவ்வளோ நல்ல கிரியைகளை செஞ்சாலும், எவ்வளோ பக்தியுள்ளவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஜீவன் இல்லை. அவங்க ஜீவனை பார்க்க கூட மாட்டாங்க. அவங்களுக்காக காத்திருக்கிறதெல்லாம் கடவுளுடைய கோபம் அல்லது நித்திய நரகம், முடிவில்லாத நரக தண்டனை என்பதை யோவான் இங்கே வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் சத்தியம் சொல்றோம்னு சொல்லி இயேசு நல்லது பண்றாரு, வியாதியை நல்லா பண்றாரு, பிசாசை துரத்துறாரு, உன் வறுமையை போக்குறார், இதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. குமாரனிடத்துல அவங்க விசுவாசம் வைக்கிறதுக்கு தூண்டணும். அவங்களுக்கு நித்திய ஜீவனை இயேசு கொடுக்கிறாருங்கிறத அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இதுதான் ரொம்ப முக்கியம். குமாரனை நம்பாதவன், இயேசுவை நம்பாதவன் நித்திய ஜீவனை அடைய முடியாது. அவன் மேல தேவனுடைய தண்டனை கோபாக்கினை தான் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தணும். ஆகவே யோவான் தன்னுடைய பதிலிலேயே சுவிசேஷத்தையும் சொல்லிட்டாரு, யூதர்களுக்கு பதிலும் சொல்லிட்டாரு, தன்னையும் தாழ்த்துறாரு, கிறிஸ்துவை உயர்த்துறாரு. அன்பானவர்களே, நீங்களும் நானும் நம்மை நாமே தாழ்த்துகிறோமா? கிறிஸ்துவை உயர்த்துகிறோமா? எனக்கு கிடைச்ச எல்லாம் கடவுள்கிட்ட இருந்து வந்ததுன்னு உணர்றோமா? என்ன கடவுள் கொடுக்காத எதுவும் எனக்கு கிடைக்காதுங்கிற தெளிவு நமக்கு இருக்கிறதா? மற்றவங்க மேல பொறாமப்படுறோமா? நமக்குள்ள பெருமை இருக்கிறதா? எல்லாத்த விட அதிகமா இயேசுவை விசுவாசித்தால் மட்டும்தான் முடிவில்லாத வாழ்க்கை, சொர்க்கலோக பாக்கியங்கிறத உணர்றோமா? இயேசுவை நம்பாதவங்க மேல தேவனுடைய கோபம் நிலை நிற்குங்கிறத உணர்ந்திருக்கிறோமா? இந்த உணர்வோடு இயேசுவை பிறருக்கு அறிவிப்போம். நித்திய ஜீவன் அண்டையில் அநேகரை கொண்டு வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.